Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C group exam நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுல அலகு மூன்று எழுதும் திறன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எழுதும் திறன்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்துட்டு கடைசி தலைப்பு என்ன அப்படின்னா நிறுத்தல் குறியீடுகள் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற கடைசி தலைப்பு எழுதும் திறன்ல. சோ நிறுத்தல் குறியல் குறியீடுகள்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். எழுத்து நடையில் சொற்கள், சொற்றொடர்கள், வாக்கியங்கள் ஆகியவற்றின் இடையே அல்லது முடிவில் இடப்படும் குறிகளை தான் வந்துட்டு நிறுத்தல் குறியீடுகள் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல பயன்படுத்துற பயன்படுத்தப்படும் சில முக்கியமான நிறுத்தல் குறியீடுகள் என்னென்ன அப்படின்னா புள்ளி, கால் புள்ளி, அரைப்புள்ளி, முக்காற்புள்ளி, வினாக்குறி, உணர்ச்சி குறி, மேற்கோள் குறி, இடைக்கோடு, நீள்கோடு, துணைக்குறி அல்லது அடைப்புக்குறிகள், விட்டுக்குறி விட்டு குறியீடு, அடுத்து சாய்வு கோடு. இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு இப்ப நம்ம பார்க்க போற ஆஹ் நிறுத்தற் குறியீடுகள். முதல்ல புள்ளினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து ஃபர்ஸ்ட் வந்து புள்ளி தான் நிறுத்தற் குறியீடுல. ஒரு முழுமையான வாக்கியம் முடிந்து விட்டது என்பதை உணர்த்த வாக்கியத்தின் இறுதியில் புள்ளி வைக்கப்படும். இது வாக்கியத்தின் நிறைவை காட்டுகிறது. மேலும் அடுத்த வாக்கியம் புதிய கருத்தை தொடங்குகிறது என்பதை உணர்த்துகிறது. அதாவதுன்னா ஒரு சென்டென்ஸ் வந்து முடிந்து விட்டதுங்கிறத வந்து காட்டுறதுக்கு தான் இந்த இடம் புள்ளி. இப்ப ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஆரம்பிக்கிற சென்டென்ஸ் வந்து வேற ஒரு கருத்து தான் நமக்கு வந்து அங்க வெளிப்படுத்தும். அதுக்கு தான் இந்த இடத்துல நம்ம புள்ளி பயன்படுத்துறோம். எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து நமக்கு புள்ளி வரும், நம்ம வைக்கப்படப்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி திருவிக்கா சிறந்த எழுத்தாளர் இந்த மாதிரி ஒருத்தவங்களை சொல்லும் போதுமே இந்த திரு வி கா இங்கேயே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபுல் ஸ்டாப் வரும். சிறந்த எழுத்தாளர் கடைசியா ஃபுல் ஸ்டாப் வைக்கணும் கண்டிப்பா. கிபி கி பக்கத்துல ஃபுல் ஸ்டாப்பு, பிக்கு பக்கத்துல புள்ளி. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நான் நேற்று ஒரு சென்டென்ஸ் இப்போ இந்த ஒரு இப்போ வந்து நான் ரெண்டு சென்டென்ஸா கொடுத்துருக்கிறேன். நான் நேற்று சென்னைக்கு சென்றேன், அவள் ஒரு நல்ல பாடகி. இந்த மாதிரி இடத்துலயும் வந்துட்டு புள்ளி வர வேண்டும். அடுத்து கால் புள்ளி அப்படின்னா ஒரு வாக்கியத்தில் பல சொற்கள் மற்றும் சொற்றொடர்கள் தொடர்ச்சியாக வரும்போது அவற்றை பிரித்து காட்ட கால் புள்ளி பயன்படுத்தப்படுகிறது. ஆஹ் இப்போ ஒரு கால் ஒரு சொற் ஒரு வாக்கியத்துல வந்து சொற்கள் வந்து தொடர்ந்து நமக்கு சொற்றொடரோ இல்லை சொற்களோ தொடர்ந்து வர்றதை வந்து அது நமக்கு வந்து பிரித்து காட்டுறதுக்கு தான் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து கால் புள்ளி. அதாவது இப்ப எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா மா பலா வாழை, இப்போ மா வேற பா வேற, இந்த மாதிரி பிரிச்சு காட்டுறதுக்கு தான் வந்துட்டு கால்புள்ளி நம்ம பயன்படுத்துறோம். எடுத்துக்காட்டு இந்தியா, சீனா இங்கெல்லாம் நமக்கு பயன்படுத்துறோம். இந்தியா, சீனா, ஜப்பான் மற்றும் அமெரிக்கா பெரிய நாடுகள். அவன் வேகமாக ஓடினான், இங்க ஒரு கால்புள்ளி பயன்படுத்தப்படுது. பேருந்தில் ஏறினான், இருக்கையில் அமர்ந்தான். அதே மாதிரி இங்க நான் நேற்று காலை எழுந்தேன், பல் துலக்கினேன், காபி குடித்தேன், பிறகு வேலைக்கு சென்றேன். ஒரே வாக்கியம்தான். அது வந்துட்டு பல சொற்கள் நமக்கு வந்துட்டு தொடர்ச்சியாக வரும்போது அதை பிரித்து காட்டுறதுக்காக நம்ம வந்து இங்க கால் புள்ளி பயன்படுத்துறோம். இரண்டு வாக்கியங்கள் பொருள் ரீதியாக அடுத்து வந்து நம்ம இப்ப வந்து சாரி அரைப்புள்ளி இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்து இரண்டு வாக்கியங்கள் பொருள் ரீதியாக நெருங்கி தொடர்ந்து கொண்டிருந்தாலும் அவை தனித்தனி வாக்கியங்களாக இருக்கும்போது அவற்றை அரைப்புள்ளி மூலம் இருக்கலாம், இணைக்கலாம். அதாவது இப்போ இரண்டு வாக்கியம் வந்து பொருள் ரீதியா நெருங்கி அப்படி இருக்குது இருந்தாலும் அவை தனித்தனி வாக்கியங்களா அதை நம்ம காட்டணும். தனித்தனி வாக்கியங்களா நம்ம அந்த மாதிரியும் நம்ம வந்து அரைப்புள்ளியை வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு மழை பெய்தது அப்படிங்கிறது ஒரு வாக்கியமாகவும், நாங்கள் வீட்டிற்குள் இருந்தோம்ங்கிற ஒரு வாக்கியமாகவும் இணைக்கலாங்கிறதுக்கு தான் இந்த இடத்துல அரைப்புள்ளி. அவன் முயற்சி செய்தான், வெற்றி பெற்றான். இந்த மாதிரி இப்ப இணை ஒரு ரெண்டு வெற்றி பெற்றான், அவன் முயற்சி செய்யறான், இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸை இணைக்கிறதுக்காகவும் நமக்கு வந்து அரைப்புள்ளி பயன்படுத்தப்படுது. அவன் நன்றாக படித்தான், நல்ல மதிப்பெண்கள் பெற்றான். படித்தான் இந்த இடத்துல நமக்கு அரைப்புள்ளி பயன்படுத்தப்படுது. அவள் பாடினாள், அவளுடைய தோழி நடனம் ஆடினாள். அடுத்து முக்கார் புள்ளி. முக்கார் புள்ளினா ஒரு கூற்று, விளக்கம் அல்லது பட்டியலுக்கு முன் பயன்படுத்தப்படும் நிறுத்தற்குறியாகும். இது தொடர்ந்து வரப்போகும் தகவலுக்கும் முந்தைய வாக்கியத்திற்கும் இடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது. என்னன்னா ஒரு கூற்றோ இல்ல விளக்கம் அல்லது பட்டியல் இந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்துட்டு நமக்கு வந்து இது என்னன்னா ஒரு வரப்போகும் தகவலுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை யூஸ் பண்றோம். எப்படி அப்படின்னா, எனக்கு பிடித்த நிறங்கள் மூன்று அப்படின்னு சொல்லி அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து இந்த இடத்துல முக்கார் புள்ளி வந்து பயன்படுத்துறோம். நீலம், நீலம், பச்சை, மஞ்சள். அதே மாதிரி இந்த மருந்தின் பக்க விளைவுகள் சில, அது என்ன அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே சில தலைவலி, மயக்கம், குமட்டல் தெரியறதுக்கு முன்னாடியே இங்கே நம்ம முக்கார் புள்ளி பயன்படுத்துறோம். அவள் ஒரு ரகசியத்தை மட்டும் சொன்னாள். என்ன ரகசியம் தெரியறதுக்கு முன்னாடியே, தகவல் தெரியறதுக்கு முன்னாடியே அவள் விரைவில் வெளிநாடு செல்ல போகிறாள். இந்த கதையின் கருத்து இதுதான், ஒற்றுமையே பலம். நமக்கு வந்து ஒரு தகவல் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே நாம வந்து இந்த முக்கார் புள்ளி வந்து பயன்படுத்துறோம்.
இப்போ அடுத்து வினாக்குறி. வினாக்குறி என்ன அப்படின்னா ஒரு கேள்வி வாக்கியத்தின் முடிவில் பயன்படுத்தப்படும் நிறுத்தற்குறியாகும். இது அந்த வாக்கியம் ஒரு வினாவை கேட்கிறது என்பது வினாக்குறி இல்லாமல், அதாவது இந்த வினாக்குறி இல்லாம ஒரு சென்டென்ஸை நமக்கு வந்துட்டு முழுமையடையாது. அது வினாக்குறியே இல்லாம இருக்கு, வினாக்குறி அது வினாக்குறியே இல்லாம வந்து ஒரு கேள்வி சென்டென்ஸே வந்துட்டு நமக்கு வந்து முழுமையடையாது. இதுதான் வந்து இதுல வந்து இப்ப ஒரு ஒரு வினாக்குறினா அதுல கண்டிப்பா கடைசியில நமக்கு அங்க கொஷின் மார்க் வந்தே ஆகணும். அதுதான் வந்து இங்க வினாக்குறி. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா இது யாருடைய புத்தகம், இங்கே கடைசியா நமக்கு வந்து நிறுத்து. இது வந்து ரொம்ப ஈஸியானது. இது எல்லாத்துலயுமே கடைசியா நமக்கு வினா வினாக்குறி ரொம்ப ஈஸி. வினாக்குறி ஆஹ் அந்த புள்ளி, இந்த மாதிரி ஆச்சரியக்குறி, ஆஹ் உணர்ச்சி குறி, இதெல்லாமே ரொம்ப ஈஸி தான். நீங்கள் எப்போது ஊருக்கு போகிறீர்கள், கடைசியா இது வினா வாக்கியம், அதனால வினாக்குறி. உனக்கு என்ன வேண்டும், அவர் ஏன் வரவில்லை, இது எல்லாமே ஒரு வினாவா கேட்கறது தான். அதனால இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்துட்டு வினாக்குறி கண்டிப்பா வர வேண்டியது. அடுத்து உணர்ச்சி குறி. இந்த உணர்ச்சிகள் வியப்பு, அதாவது எந்தெந்த அஹ், உணர்ச்சிக்கெல்லாம் வந்துட்டு இந்த உணர்ச்சி குறி நமக்கு வந்து பயன்படுத்தப்படும் அப்படின்னா வியப்பு, மகிழ்ச்சி, துக்கம், கோபம், ஆச்சரியம், பயம், வேதனை, வேண்டுகோள். இந்த உணர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு வியப்பு, மகிழ்ச்சி, துக்கம், கோபம், ஆச்சரியம், பயம், வேதனை, வேண்டுகோள், இது போன்ற ஆஹ் உணர்ச்சிகளுக்கு தான் வந்துட்டு நமக்கு உணர்ச்சி குறி பயன்படுத்தப்படுது. எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஆ எவ்வளவு அழகான காட்சி, இது வந்து வியப்பா பார்க்கறதுக்காக இந்த ஆ அப்படிங்கிறதுக்கெல்லாம் நமக்கு வந்துட்டு விய உணர்ச்சி குறி பயன்படுத்தப்படும். கடைசியாவும் உணர்ச்சி குறி நமக்கு கண்டிப்பா வரணும். அதே மாதிரி ஆஹா அப்படிங்கிறதுல என்ன இனிமையான குரல் அப்படிங்கிற பாடல் அப்படிங்கிறதுலயே நமக்கு வந்துட்டு இங்க கடைசியாவும் நமக்கு உணர்ச்சி குறி பயன்படுத்தப்படும். இந்த ஆ, ஆஹா, ஐயோ, ஆஹ் அம்மா, அப்படி கடவுளே அப்படிலாங்கிறோங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு க முன்னாடியே ஒரு உணர்ச்சி குறி வரும். அப்புறம் கடைசியா ஒரு உணர்ச்சி குறி நமக்கு வரும். ஆஹ் இப்ப ஆ எவ்வளவு அழகான காட்சிங்கிறது வியப்பு, ஆஹா என்ன இனிமையான பாடல் அப்படிங்கிறது மகிழ்ச்சி, ஐயோ எனக்கு வலிக்குதே அப்படிங்கிறது துக்கம், என்ன தைரியம் உனக்கு, என்ன தைரியம் உனக்கு அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா, அது கோபமா கேட்கறது, நம்பவே முடியல நம்பவே முடியலையே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கேட்கறது, அம்மா வலி தாங்க முடியலையே அப்படின்னு வேதனையில சொல்றது, இதெல்லாமே நமக்கு வந்துட்டு உணர்ச்சி குறிதான். தயவு செய்து எனக்கு உதவுங்களேன் அப்படின்னு சொல்லிங்கிறோம்ல, அது வேண்டுகோள். பயம்னா ஐயோயோ கடவுள் என்னை காப்பாத்து காப்பாத்துங்க அந்த மாதிரிலாங்கிறதும் வந்துட்டு ப ஐயோ பாம்பு அப்படிலாம் சொல்றதுமே வந்துட்டு பயம் உணர்ச்சி குறி பயன்படுத்தப்படும்.
அடுத்து மேற்கோள் குறிகள். மேற்கோள் குறிகள்னு பாத்தீங்கன்னா இரண்டு இருக்குது. இரட்டை மேற்கோள் குறிகள், ஒற்றை மேற்கோள் குறிகள்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு, ரெண்டு பயன்படுத்தப்படும். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் இரட்டை மேற்கோள் குறிகளை வந்து எது எதுக்கு பயன்படுத்துறோம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் சொன்ன வார்த்தைகளை மாற்றாமல் அப்படியே எழுதும் போதும், தலைப்பின் முக்கியத்துவத்தை அல்லது உரையாடல்களை குறிப்பிடும் போதும் இரட்டை மேற்கோள் குறிகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது ஒருவர் சொ ஒருத்தவங்க ஒருவர் ஒருவர் சொல்றதை நம்ம வந்து இன்னொன்னு எழுதும் போதோ இல்லை அப்படியே நம்ம ஏதாவது வேற இடத்துல சொல்லும் போது எழுதும் போதெல்லாம் நமக்கு வந்துட்டு என்னன்னா அவங்க இது சொன்னாங்க அப்படின்னு அது மேற்கோள் காட்டுறோம் இல்லையா, அதுக்குதான் வந்து அந்த மே இரட்டை மேற்கோள் குறிகள் தான் அதுக்கு வந்து அது நமக்கு வந்து பயன்படுத்தப்படும். அப்படி இல்லைன்னா ஒரு தலைப்பை வந்து நமக்கு வந்து முக்கியத்துவமா காட்டணும். ஆஹ் எப்படி சொல்றது, ஹெட்லைன் ஹெட்லைனை வந்துட்டு நம்ம ஹைலைட்டா காட்டணும் அப்படிங்கும் போதும் நமக்கு வந்துட்டு நமக்கு வந்து இந்த இரட்டை மேற்கோள் குறிகள் பயன்படுது. இல்லை உரையாடல்களை குறிப்பிடும் போதும் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்துட்டு நமக்கு இரட்டை மேற்கோள் குறிகள் வந்து பயன்படுத்தப்படுது. எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா, உழைப்பே உயர்வு தரும் என்பது என் தந்தை, அதாவது என் தந்தை அடிக்கடி கூறும் பொன்மொழி. ஒருவர் சொல்றத நம்ம இங்க என்ன சொன்னாங்க தந்தை, உழைப்பே உயர்வு தரும். சோ அதனால இங்க இரட்டை மேற்கோள் குறிகள் இங்க பயன்படுத்தப்படுது. கவிதை அன்பின் வலிமை என்ற தலைப்பில் இருந்தது. ஒரு தலைப்பை ஆஹ் பயன்படுத்தும் போதும் முக்கியத்துவம் கொடுக்கும் போதும் நமக்கு மேற்கோள் குறிகள் வரும். ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார், நாளை உங்களுக்கு தேர்வு இருக்கிறது. இப்படிங்கிறதுலயுமே வந்துட்டு நமக்கு இரட்டை மேற்கோள் குறிகள் பயன்படுத்தப்படும். அடுத்து ஒற்றை மேற்கோள் குறிகள் பயன்படுத்தப்படும் இடங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் கூறிய மேற்கோள்கள் இல்ல வேற ஒரு மேற்கோள் வந்தா அது உள் ஆஹ் அது உள்ள வந்துட்டு தான் நமக்கு வந்து அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு மேற்கோளை அடுத்து அது உள்ள காட்டுறதுக்கு தான் வந்துட்டு இந்த ஒற்றை மேற்கோள் குறிகள் வந்து வரும். ஒரு சொல்லின் இல்லை ஒரு சொற்றொடரின் அர்த்தத்தை அல்லது விளக்கத்தை கொடுக்கும் போது ஒற்றை மேற்கோள் குறிகள் வந்து அப்படியும் நமக்கு பயன்படுத்தலாம். எடுத்துக்காட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் கூறினார், நேற்று ராஜன் நான் ஊருக்கு போகிறேன் என்று சொன்னான். ஆஹ் அதாவது வந்து இப்ப நேற்று ராஜன்ங்கிறதுல நமக்கு வந்து ஹைலைட்டுக்கு நமக்கு வந்து இரட்டை மேற்கோள் குறிகள் போட்டோம். நான் ஊருக்கு போகிறேங்கிறது அதுக்குள்ள வர ஒரு ஒரு மேற்கோள் குறிகளை பயன்படுத்துறதுக்கு தான் வந்துட்டு இன்னொரு ஒரு உட்புற அதுக்கு பயன்படுத்துறதுக்கு தான் வந்துட்டு நான் ஊருக்கு போகிறேனுங்கிறதுல ஒற்றை மேற்கோள் குறிகள் வந்து நம்ம பயன்படுத்துறோம். அதே மாதிரி கீழே பாத்தீங்கன்னா காலம் என்பது பொன்னானது. இதை நம்ம இங்க செகண்ட் அந்த செகண்ட் ஸ்டான்ஸா படிச்சு பாருங்க, இது உங்களுக்கு புரியும். ஒரு சொல்லின் அல்லது சொற்றொடரின் அர்த்தத்தை அல்லது விளக்கத்தை கொடுக்கும் போது ஒற்றை மேற்கோள் குறிகள் பயன்படுத்தலாம். காலம் என்பது பொன்னானது. இதுதான் வந்து ஒற்றை மேற்கோள் குறிகள். இப்போ இடைக்கோடு பார்க்கலாம். வாக்கிய நடுவில் திடீர் நிறுத்தம் என்ன மாற்றம் காட்ட பயன்படும்?
ஆஹ் இதே வாக்கிய நடுவுல என்ன திடீர் நிறுத்தமோ இல்லை இந்த மாதிரி இருக்கிறதுக்கு இது பயன்படும். கூட்டு சொற்களை இணைக்கிறதோ இல்லை வந்து நம்பர்ஸ் எழுத்துல எழுதும் போதோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு நமக்கு வந்து இந்த இடைக்கோடு பயன்படுத்தப்படுது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இனி இனிப்பு காரம் கலந்த உணவு எனக்கு பிடிக்கும், காலை மாலை கூட்டு, இந்த மாதிரி கூட்டு சொற்கள். அடுத்து இந்த எண்களை எழு எழுத்தில் எழுதும் போது இருபத்தி ஐந்து அறுபத்தி இரண்டு இந்த மாதிரி எழுதும் போதும் நமக்கு வந்து இடைக்கோடு பயன்படுத்தப்படுகிறது. அவர்கள் ஒரு நீண்ட குறுகிய சாலையில் நடந்து சென்றார்கள். நீண்ட குறுகிய. நான் கடைசி எடுத்துக்காட்டு பாருங்க, நான் போகலாம் என்று நினைத்தேன், இந்த இடத்துல ஒரு இடைக்கோடு வருது, ஆனால் மழை வந்து விட்டது. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு இடைக்கோடு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கூட்டு சொற்கள் இல்லை எண்கள், ஒரு ந வாக்கிய நடுவில் திடீர் நிறுத்தம் அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலலாம் நமக்கு வந்து இடைக்கோடு பயன்படுத்தப்படுவோம். அடுத்து நீள்கோடு அப்படின்னா உரையாடலில் யார் பேசுகிறார்கள் என காட்டும் ஒரு விளக்கத்துக்கு முன் வரும் வாக்கிய நடுவில் திடீர் நிறுத்தம் முக்கியத்துவம் காட்ட பயன்படுத்துறது. இதுவுமே கிட்டத்தட்ட அதே மாதிரிதான். பட் இதுல என்னன்னா உரையாடல யார் பேசுறாங்கன்னு காட்டுறதுக்கு ஒரு விளக்கத்துக்கு முன்னாகவும் வரும். எடுத்துக்காட்டு பாருன்னா அவன் வந்தான் ஆனால் ரொம்ப தாமதமாக அப்படின்னு இங்க இந்த மாதிரி வர்றது. இல்ல ஒரு விளக்கத்துக்கு முன்பாகவும் வரலாம். நாளைக்கு மழை பெய்யுமா, அவள் பாடத் தொடங்கினாள் ஆனால் குரல் எழவில்லை, ஒரு திடீர் நிறுத்தம் அந்த மாதிரி. அவன் முயற்சி செய்தான் தோல்வி அடைந்தான். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு தான் வந்துட்டு நீள்கோடு நமக்கு பயன்படுத்தப்படுவோம். அடுத்து விட்டு குறியீடு. விட்டு குறியீடு எப்படின்னா சொல்லில் விடப்பட்ட எழுத்துக்களை குறிக்கும். அதாவது சொல்ல ஏதாவது விடப்படுற சொல்ல வந்துட்டு நம்ம மேல வந்துட்டு ஒரு இது போட்டு காட்டுறது தான் வந்துட்டு விட்டு குறியீடு போட்டு காட்டுறது தான் வந்துட்டு இங்க வந்துட்டு அந்த மாதிரி பயன்படுத்துறது தான். இப்ப பேச்சு வழக்கு மற்றும் சில சுருக்கங்களில் பயன்படும். எப்படி அப்படின்னா எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா போனால் அப்படின்னு நம்ம போனால் அப்படிங்கிறோம். இங்க வந்து போனால் இந்த மாதிரி வர வேண்டியதை நம்ம இங்க இப்படி பயன்படுத்தி இதுக்கு பேர் தான் வந்துட்டு வீட்டு விட்டு குறியீடு. இப்ப வரவில்லை அப்படிங்கிறது வந்து வரல வரல அப்படின்னு சொல்லிடுறோம். சோ இந்த மாதிரி ஒரு பேச்சு வழக்குல வர்றது அந்த அந்த இதுக்கெல்லாம் பயன்படுத்துறதுதான் வந்துட்டு விட்டு குறியீடு. அவனுக்கு, அதே மாதிரி என்ன, இந்த மாதிரிலாம் ஆஹ் சுருக்கமா பேச்சு வழக்குலையோ இல்லை விடுபட்ட எழுத்துக்களை குறிக்கிறது தான் வந்துட்டு விட்டு குறியீடு.
அடுத்து துணைக்குறி அல்லது அடைப்புக்குறிகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு இருக்குது. என்னன்னா வட்ட அடைப்புக்குறிகள், சதுர அடைப்புக்குறிகள், கோண அடைப்புக்குறிகள். இது மூன்று துணைக்குறி அல்லது அடைப்புக்குறிகள் இருக்குது. முதல்ல வட்ட அடைப்புக்குறிகள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முக்கியமற்ற விளக்கம் எடுத்துக்காட்டு. என்னன்னா முக்கியமற்ற விளக்கம் எடுத்துக்காட்டு. ஆஹ் அது அந்த மாதிரி முக்கியமற்ற விளக்கத்துக்கோ இல்லை எடுத்துக்காட்டு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இந்த வட்ட ஆஹ் அடைப்புக்குறி வந்து பயன்படுத்தப்படுறோம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சென்னை, இந்த மாதிரி பெரிய சென்னைங்கிறது ஒரு பெரிய நகரம், ஒரு அதுலேயும் முக்கியமா உள்ளது வந்து இப்போ இந்த மாதிரி முக்கியமற்ற விளக்கத்துக்கு தான் வந்துட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி வட்ட அடைப்புக்குறி வந்து பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி இந்த பழம் இந்த பழம் சொல்லிட்டு இது மிகவும் இனிமையானது, முக்கியமானது ஒரு ஒரு பாயிண்ட் நம்ம இது பண்றதுக்காக இந்த வட்ட அடைப்புக்குறி பயன்படுத்துறது எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுதான் வந்துட்டு வட்ட அடைப்பு குறிகள். இப்ப சதுர அடைப்பு குறிகள் வந்து எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா ஆசிரியர் சேர்த்த திருத்தம் இல்ல விளக்கம் இந்த மாதிரி. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா அவர் நாளை திங்கட்கிழமை வருவார். இந்த மாதிரி நாளைங்கிறது திங்கட்கிழமை இந்த மாதிரி உள்ள ஒரு இடத்துக்குங்கிறதுக்கு தான் வந்துட்டு நமக்கு இந்த சதுர அடைப்புக்குறி பயன்படுத்துறோம். இப்ப பாடல் பாத்தீங்கன்னா மிகவும் இனிமையாக இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அடுத்து கோண அடைப்புக்குறிகள். இது எதுக்குன்னா மோஸ்டா வந்துட்டு கணிதம் அறிவியல் தொகுதிக்கு தான் வந்துட்டு இதை யூஸ் பண்றது. எடுத்துக்காட்டு கணம் ஏ is equal to அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோண அடைப்புக்குறி போட்டு ஒன் டூ த்ரீ இல்லை செட் அந்த மாதிரிலாம் நம்ம பண்றோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குதா இது. இப்போ வந்து அறிவியல்னா வேதியியல் மூலக்கூறு சிஹெச் ஃபோர் மீத்தேன் இந்த மாதிரி நம்ம கோண அடைப்புக்குறி வந்து மேக்சிமம் நம்ம மேக்சிமம் இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல்மே நம்ம வந்து இதை கணிதம் அறிவியல்ல பயன்படுத்துறது தான். ஸோ இதுதான் வந்துட்டு அரை அடைப்புக்குறிகள், வட்ட அடைப்புக்குறிகள், சதுர அடைப்புக்குறிகள், கோண அடைப்பு அடைப்புக்குறிகள். அடுத்து சாய்வு கோடு. சாய்வு கோடு அப்படின்னா ஆஹ் அது எது எதுக்கு பயன்படுத்தப்படுறோம் அப்படின்னா அல்லது, பிரிவு, முகவரி, தேதி, சில நாடுகளில் கவிதை வரி பிரிப்பு, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் வந்துட்டு நமக்கு வந்து சாய்வு கோடு வந்து பயன்படுத்துறோம். இப்ப எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா அவன் அவள், ஆஹ் இல்ல ஏதாவது ஒரு ஆப்ஷன் ரெண்டு ஆப்ஷன்ல எது அப்படின்லாம் கேட்குறோம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம சாய்வு கோடு யூஸ் பண்றோம். ஆஹ் அவன் அவள், அவன் அல்லது அவள் அல்லதுக்கு யூஸ் பண்றோம். ஆஹ் சரி ஆர் தவறு, சரி இந்த ஆர் சாய்வு கோடை யூஸ் பண்ணி தவறு.
டென் சாய்வுக்கோடு இரண்டு முகவரி, கிலோமீட்டர் சாய்வுக்கோடு மணி வேகம், வரி ஒன்று வரி இரண்டு கவிதை. இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம சாய்வுக்கோடு பயன்படுத்துகிறோம். ஸோ இதோட வந்துட்டு நமக்கு வந்து என்னன்னா வந்து குறியீடுகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெளிவாக பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்துட்டு நான் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கிறேன். எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரீவியஸ் கொஷின்ஸும் கே ஒரு டென் போட்டு எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கே எல்லாமே இது கேட்ட கொஷின்ஸ் ஆக்சுவலாக. ஸோ எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. சரியான நிறுத்தற் குறியிடப்பட்ட தொடரை கான் கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏ வந்து சொல் கேட்டிட்டேன் என்றான் கணியன், சொல் கேட்டிட்டேன் என்றான் கணியன். சொல் ஆப்ஷன் சி சொல் கேட்டிட்டேன் என்றான் கணியன். அதாவது எல்லாமே அதே தான். இப்போ இங்க வந்துட்டு நமக்கு வந்து சொல் கேட்டிட்டேங்கிறதுல வந்துட்டு நமக்கு வந்து சொல் கேட்டி என்றான் கணியன்கிறது வேற அவர் சொல்றத சொல்றாங்க. ஸோ அப்பனா ஹைலைட் பண்ணி கண்டிப்பா காட்டணும். ஸோ மேற்கோள் குறிகள் வந்து நமக்கு ரெண்டு வந்தே ஆகணும் இந்த இடத்துல. அதாவது ஒருத்தர் சொன்னதை கணியன் என்றான் கணியன் அப்படின்னு சொல்லி தான் சொல்றாங்க. ஸோ அப்பனா இரட்டை மேற்கோள் குறிகள் தான் இந்த இடத்துல நமக்கு வரணும். சொல் கேட்டுட்டேங்கிறது ரெண்டு சொல்லா பிரியதுனால நமக்கு இங்க இதுதான் கரெக்டான விடை. ஸோ முத்தமிழ் இயல் இசை, அடுத்த கொஸ்டின், முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற் குறியிட்ட தொடரை காண்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், இந்த முத்தமிழ் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நமக்கு முதல்ல ஒரு விளக்கத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஆஹ் நமக்கு வந்து குறி குறியீடுகள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு க கமா வரக்கூடாது, இடைக்கோடும் வரக்கூடாது, இந்த மாதிரி புள்ளிகள் தான் வரணும், முக்கார் புள்ளி தான் வரணும். ஸோ அதனால இந்த இடத்துல நமக்கு வர வேண்டியது வந்துட்டு அதே மாதிரி நமக்கு வந்து இங்க ஒரு தொட சொல் ஆறு தொடர் வந்து தொடர்ச்சியா வர்றதுனால இங்க நமக்கு வந்துட்டு கமா போட்டும் நம்ம காட்டுறோம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான விடை. சரியான நிறுத்தற் குறியீட்டு தொடரை காண்க. ஆஹ் ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா? தெரியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்வி உள்ளதுதான். ஸோ நமக்கு இங்க தெரியுமாங்கிறதுல வந்து நமக்கு கொஷின் மார்க் வரணும். அதனால ஆப்ஷன் பி தான் கரெக்டானது. அதே மாதிரி ஆப்ஷன் டிலையும் இருக்குது. ஆ ஆ எவ்வளோ பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா அப்படின்னு இருக்காங்க. இங்க இன்னொரு ஆ இருக்குது, பட் இதுக்கு இங்க கொடுக்கல, அதனால இது வராது.
அடுத்து நிறுத்தற்குறி அறி அறிக, சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட சொற்களை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. உனக்கு பாவு புடி உண்ணுமா, உனக்கு பாவு உண்ணுமா வேண்டாமா என்றான் ரகு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ உன் இது வந்துட்டு என்றான் ரகுன்னு ஒருத்தவங்களை சொல்றது தான் சொல்றாங்க. அதனால இரட்டை மேற்கோள் குறி கண்டிப்பா வரணும் நமக்கு. இப்ப இரட்டை போ வந்துட்டு நமக்கு பாத்தீங்கன்னா இந்த இது நாலுமே வந்து இரட்டை மேற்கோள் குறி தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இது வந்துட்டு பாருங்க, இந்த இடத்துலயே ரெண்டு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஸோ இது கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி இப்ப அடுத்ததுல உனக்கு பாகு உண்ணுமா வேண்டாமாங்கிறதுலயும் வந்துட்டு இங்கே நமக்கு வந்து உண்ணுமாங்கிறது ஒரு சொல், இன்னொரு சொல் அப்படிங்கும் போது இங்க கமா வரணும். ஆனா இங்க வரல, இங்க ஃபுல் ஸ்டாப் வரல. ஸோ இது ரெண்டுமே வராது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான விடை. நிறுத்தற்குறி அறிக எது சரியானது அப்படின்னு வீடு கட்டி ஆயிற்று அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் மார்க்கும் கொடுத்துருக்காங்க, ஃபுல் ஸ்டாப்பும் கொடுத்துருக்காங்க. இது கிடையாது. இங்க கொஷின் மார்க் மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது கரெக்ட். சட்டி உடைந்து போயிற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, இதுவுமே தவறு தான். பணம் காணாமல் போனது அப்படிங்கிறது இது ஆச்சரியக்குறி கிடையாது, இது ஒரு செய்தி தொடர், அதனால இதுவுமே கிடையாது. ஓவியம் குமரனால் வரையப்பட்டதுங்கிறது ஒரு சென்டென்ஸ் தான். அதுல கடைசியா வந்துட்டு புள்ளியுமே வச்சிருக்காங்க. புள்ளி ஒரு சென்டென்ஸ் முடிவடைந்ததுங்கிறது காட்டுது. ஸோ இதுதான் இங்க கரெக்டான விடை. அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிக எது சரியானது. வளர்பிறையும் தேய்பிறையும் என்னும் தலைப்பில் பேசுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பேசுகன்ட்டு ஒரு இதாக தான் ஒரு விளக்கம் ஒரு தலை அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு ஒற்றை குறியீடே கரெக்டு தான் இது. மழையை போற்றுவோமா? ஆஹா ஆஹா தூண்டிலில் மாட்டியது மீதா மீதானா? இங்க வந்து ஆஹாங்கிறதுல நமக்கு வந்துட்டு ஆச்சரியக்குறி வரல. ஸோ இதுவுமே தவறு. மழையை போற்றுவோமா அப்படிங்கிறதும் வந்துட்டு இங்க வந்து நமக்கு வினாதுல வராது. ஸோ இதுவுமே தவறு. என்ன உயரமான மலை அப்படிங்கிறதும் வந்துட்டு இங்க ஆச்சரியக்குறி வரணும். ஸோ இதுவுமே ஆச்சரியக்குறி வரல, தவறு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்துட்டு நமக்கு கரெக்டான விடை. சரியான நிறுத்தற் குறியீட்டை இந்த மாதிரி எப்படி கேட்பாங்கன்னா, இப்போ ஒரு நாலு இது கொடுத்துட்டு இதுல எது சரின்னும் கேட்பாங்க, இல்ல நாலும் ஒரே சென்டென்ஸா கொடுத்துட்டு அதுல நிறுத்தற்குறி வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும், அதை பார்த்து கண்டுபிடிங்க. கிட்டத்தட்ட இது ரெண்டு ஆப்ஷன்ஸ், இந்த ரெண்டு மாதிரி தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரியான நிறுத்த இப்ப வந்து சரியான நிறுத்தற்குரிய வாக்கியத்தை தேர் இப்படி கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ இது எல்லாமே ஒரே சென்டென்ஸ், இதுல என்ன இது டிஃப்ரெண்ட் இருக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. வீரன், அண்ணன், மருதன்.
ஆஹ் இப்ப பாருங்க, வீரன், இது மூணுமே வந்துட்டு ஒரு தொடர்ச்சியான சொல் சொற்றொடர் தான். ஸோ இந்த இடத்துல நமக்கு கமா வரணும். இவங்க எல்லாம் ஒரு ஆண் பால் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. இங்கே ஃபுல் ஸ்டாப் வந்திருக்கு. ஸோ பார்த்தோன்னே இது தப்பு. இங்கே எதுவுமே கமா எதுவுமே வரல. ஸோ இது பார்த்ததுமே இதுவுமே தப்பு தான். வீரன் இதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுவுமே தப்பு. கரெக்டானது வந்துட்டு வீரன் கமா அண்ணன் கமா மருதன் இடைக்கோடு ஆண்பால்ங்கிறது தான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. அடுத்து சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. சிகாமணியின் தந்தை பண்டி கிழவர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சிகாமணி ஓகே, இது கரெக்டு தான். பட் இங்கே இதுக்கு முன்னாடி இது அடுத்த சென்டென்ஸுங்கிறதுனால இங்கே ஒரு நமக்கு ஒரு கமா வரணும், பட் வரல. ஸோ இது தப்பு. சிகாமணியின் தந்தை இது கரெக்டு. நம்ம அடுத்த ஆப்ஷனையும் பார்க்கலாம். சிகாமணியின் தந்தை பண்டிக்கிழவர், இங்க சம்மந்தமே இல்லாம இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது தப்பு. இது வந்துட்டு கமாவே கொடுக்கல. ஸோ இது தப்பு. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண் கண்டறிக. இனியன் நன்கு படித்தான் அதனால் தேர்ச்சி பெற்றான். ஒரு இப்ப நமக்கு வந்துட்டு இங்க முக்கார் புள்ளி வந்துட்டு இந்த இடத்துல நமக்கு பயன்படுத்துறோம் இல்லையா? ஸோ ஒரு அதான் ஒரு சென்டென்ஸும் அடுத்த சென்டென்ஸும் இந்த மாதிரி கொஞ்சம் இணைக்கும் போது நமக்கு வந்துட்டு இணைக்கலாம். இது வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து இந்த இது பயன்படுத்துறோம். இனிய நன்கு படைத்தான் அதனால தேர்ச்சி பெற்றான், இணைக்கிறதுக்காக இந்த குறி நமக்கு தே பயன்படுத்துறோம். ஸோ இதுதான் கரெக்டு. இங்க வெறும் கம்மா தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கம்மா வந்துட்டு நம்ம வந்து ஒரே சொல்ல வந்துட்டு பிரிச்சு காட்டுறதுக்கு மட்டும் தான் கம்மா யூஸ் பண்ண போறோம். ஆனா இது தப்பு. அதனால இங்க இங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க. அதனால இது சென்டென்ஸே வராது. அதனால தேர்ச்சி பெற்றாங்கிறதும் சென்டென்ஸ் வராது அடுத்த சென்டென்ஸ். ஸோ இதுவுமே தப்பு. ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா இனியன் பக்கத்திலேயே கமா வருது, இங்க படிச்சான் பக்கத்துலேயும் ஃபுல் ஸ்டாப் வந்துருது. ஸோ இது சுத்தமா இதே கிடையாது. ஸோ இதுவுமே தப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிக. சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. காசினிம் கலனே சுருக்கினேம் கலப்பை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வாக்கியம் இருக்குது. மூன்றாம் காலம் போல் ஒன்று, இது பார்த்ததுமே உங்களுக்கு தெரியுது தவறுன்னு. சாலை விபத்தில்லா தமிழ்நாடு, இதுவுமே தவறுதான். எத்திசையிலும் சோறு தட்டாது, எத்திசையிலும் சோறு தட்டாது, மூன்றாம் காலம் போல் ஒன்று. இதுல நம்ம கரெக்டானதுன்னு பாத்தீங்கன்னா இந்த காசினும் கலனி, இதை வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்காற்புள்ளி, ஒரு ஒரு அடுத்த ஒரு சென்டென்ஸை வந்து நமக்கு வந்துட்டு இணைச்சு காட்டுறது தான் வந்துட்டு இந்த கா இந்த ஆப்ஷன் ஏ தான் இது முக்காற்புள்ளி. காசினிம் கலனே சுருக்கினேம் கலப்பை. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஸோ இதோட ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து இவ்வளோ தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ இன்னும் நிறையா இருக்குது. நான் அடுத்து வர வீடியோலலாம் நான் நிறையா ப்ரீவியஸ் கொஷின்ஸை நான் தமிழ் முடிச்சிட்டேன் அப்படின்னா இன்னும் இருக்கிற நிறைய ப்ரீவியஸ் கொஷின்ஸ்லாம் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் நான் எடுத்து போடுறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்.